அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது பௌர்ணமி அன்று இரவு நாம் நம் பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு. இந்த தீபத்தை இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற அனைவருமே ஏத்தணும் அப்படிங்கிறத நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன். இந்த பௌர்ணமி திதியானது இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே ஆரம்பிக்குது. நாளை மாலை நான்கு மணி வரைக்குமே இந்த ஆடி பௌர்ணமி திதியானது நீடிக்கிறது. நிறைய பேர் என்னைக்கு நாங்கள் பூஜை செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை நீங்கள் வந்து சனிக்கிழமையா அல்லது ஞாயிற்றுக்கிழமையா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா சனிக்கிழமை இரவு முழுவதும் பௌர்ணமி திதி இருக்குது. அதனால என்ன கேட்டிங்கன்னா சனிக்கிழமை தான் ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவேன். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு வரும்போது நிறைய பேர் அசைவம் சாப்பிடுவாங்க அன்னைக்கு. அது வந்து ஒரு தவிர்க்க முடியாத விஷயமா மாறிடுச்சு. அதனால அசைவம் சாப்பிட்டு அன்று இரவு நீங்க இந்த தீபத்தை ஏற்றுவதை விட நீங்க சனிக்கிழமை இன்று இரவு இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது உங்களுக்கு பல கோடி நன்மைகளை பெற்றுத்தரும். ஆஹ் இந்த மாதங்கள்ல ஆடி மாதங்கள், அதிலும் குறிப்பா ஆடி மாத பௌர்ணமிக்கு தனி சிறப்பு இருக்குதுங்க. அனைத்து மாதங்களிலும் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை திதிகள்ல பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனாலதான் அந்த நாள்ல வழிபாடு செய்வது மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பௌர்ணமியை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிரிவலம் செல்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த இயற்கையில நம்ம கிரிவலம் செல்லும் பொழுது அந்த பிரபஞ்ச சக்தியை நம்ம உடம்பு வந்து அப்படியே கிரகித்து கொள்ளும். அஹ் நிலாச்சோறு சாப்பிடுவது, அதுக்கப்புறம் நீர்நிலைகள்ல பெண்கள்லாம் சேர்ந்து ஆடி பாடி கொண்டாடி சித்திரன்னங்க வகைகளை சாப்பிடுவது, இது எல்லாமே இந்த பௌர்ணமி இரவுல தான் வச்சிருந்தாங்க பண்டை காலத்துல. அது ஏன்னா அந்த நில ஒளியானது நம்ம உடம்பு மேல படணும். அந்த உடம்பு மேல படும்போது அந்த ஒளியை நம்ம உடம்பு கிரகித்து கொள்ளும் பொழுது ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு புதிய தெம்பையும் அது நமக்கு அளிக்கும். அப்படிங்கிறதாலதான் நம்ம பௌர்ணமி இரவுல வெளியில வீட்டுல இருந்து கொஞ்சம் வெளியில வந்து அந்த நில ஒளியில நிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சேனல்லையும் பல விஷயங்களை நிலவுக்கு கீழே நீங்க அமர்ந்து செய்யுங்க, தண்ணீர் வழிபாடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இப்ப சொன்ன அந்த எண் ஏராளம் எண்ணிக்கை மூவாயிரத்தி முந்நூறு அந்த வழிபாடாகட்டும், நீங்க நில ஒளிக்கு கீழே அமர்ந்து அதை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ இதுதான் அனைத்து விஷயங்களோட அடிப்படை வந்து உங்க உடம்புல நில ஒளி பட வேண்டும். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு தீப வழிபாடு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இன்னைக்கு நம்ம என்ன தீபம் ஏத்த போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான தீபம், அம்பிகைக்கே உரிய ஒரு தீபம். ஏன்னா அம்பிகை வழிபாடு, சத்யநாராயண பூஜை, சக்தி கலச வழிபாடு, லக்ஷ்மி குபேர வழிபாடு, லக்ஷ்மி பூஜை, இது எல்லாமே இந்த பௌர்ணமி இரவுல செய்வது தனி சிறப்பு பெற்றது.
இன்னைக்கு நம்ம ஏற்றக்கூடிய தீபம் இந்த நெல்லிக்கனியை பயன்படுத்தி தாங்க நம்ம ஏற்ற போகிறோம். பொதுவாகவே நெல்லிக்கனி தீபம் எதற்காக ஏற்றுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இழந்த பணம் மற்றும் சொத்துகள் நம்ம கைக்கு திரும்பவும் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நெல்லிக்கனி தீபம் ஏற்றுவோம். வாரத்தில் ஒரு நாள் இந்த நெல்லிக்கனி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த நெல்லிக்கனி தீபம் ஏற்றுவதற்கு நமக்கு இன்றைய தினம் இரண்டு நெல்லிக்கனிகள் வேணும். அதனால் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நெல்லிக்கனிகளை எடுத்துக்கோங்க. இந்த தீபத்தை நீங்கள் எப்போ ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வானத்தில் நிலவு பிரகாசமாக இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் இதை ஏற்றணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த தீபமானது சனிக்கிழமை இன்று இரவு நீங்கள் ஏழு மணிக்கு மேலே ஏற்றலாம், அல்லது நாளை இரவு ஏழு மணிக்கு மேலே ஏற்றலாம். நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருக்கிறீங்க, அசைவம் சாப்பிடாம இருக்கிறீங்கன்னா நீங்கள் இன்னைக்கே இதை ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இந்த தீபத்தை உங்களுடைய பூஜை அறையில் ஏற்றணும். நிலவு வந்து வானத்தில் பிரகாசமாக இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் பூஜை அறையில் ஏற்றுங்க. மற்ற காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அகர்பத்தி அல்லது சாம்பிராணி என்ன போடணுமோ அதை வந்து போட்டுடுங்க. இப்போது ஒரு வெள்ளித்தட்டில் பச்சரிசி அழகாக நிரப்பி அதில் வந்து இரண்டு நெல்லிக்கனிகளை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க. பொதுவாகவே இந்த நெல்லிக்கனி தீபம் அப்படிங்கிறது செல்வ செழிப்பையும் நமக்கு பெற்றுத்தரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, குபேரர் தான் இழந்த செல்வங்களை எல்லாம் எப்படி திரும்ப பெற்றார் அப்படின்னா, அவரை வந்து நெல்லி மரங்களை வளர்க்க சொன்னார். யார் அப்படி சொன்னதுன்னா, சிவபெருமான் வந்து நீ வந்து நெல்லி மரங்களை நட்டு வைத்து நீ அதை நான் வளர்த்துக்கிட்டு வா அப்படின்னு சொன்னதை கேட்டு குபேரரும் வளர்த்துட்டு வந்தாரு. அது எப்படி நல்லா செழித்து வளர்ந்து பூ பூத்து காய்ச்சதோ அதே மாதிரி அவருடைய செல்வ வளங்களும் திரும்ப அவர்கிட்ட வந்தது. அது மட்டும் இல்லாம கனகதாரா ஸ்தோத்திரம் உருவாவதற்கு காரணமானது இந்த ஒரே ஒரு காய்ந்த நெல்லிக்கனி தான். தங்க மழை பொழிவதற்கு காரணமாக இருந்தது இந்த அந்த ஒரே ஒரு நெல்லிக்கனி தான். ஸோ இந்த நெல்லிக்கனி வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த தன ஆகர்ஷணம் நமக்கு தருவதில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதை வந்து நம்ம ரெண்டு மட்டும் எடுத்துக்கிட்டு இப்போ எப்படி தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம ரொம்ப அழகாக ஒரு வெள்ளித்தட்டு எடுத்துருக்குறோம். அதில் பச்சரிசியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிறோம். அந்த பச்சரிசிக்கு மேலே ரெண்டு அகல் வச்சு அதில் வந்து ரெண்டு நெல்லிக்கனிகளை வந்து நான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஆம்லா தீபம் வைக்கிற ஸ்டாண்டு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சுக்கலாம். இதை நான் ஏன் அகல் வச்சுருக்கிறேன்னா, இதில் வைக்கக்கூடிய எண்ணெய் வந்து கீழே வழிந்து இந்த அரிசியில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் சமைப்பதற்கு எண்ணெய் ஸ்மெல் வரும். அதனால தான் இந்த அகல் மாதிரி வச்சுட்டோம்னா நம்ம க கவலை இல்லாமல் இந்த தீபத்தை மறுபடியும் மறுபடியும் ஏற்றலாம். ஏன்னா இந்த நெல்லிக்கனி தீபம் வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தான் எரியும். ஏன்னா அவ்வளோதான் இதில் எண்ணெய் விட முடியும். இங்கே வந்து நம்ம குழி மாதிரி எண்ணெய் விடுறதுக்கு ஒரு குழி மாதிரி நம்ம கத்தியில் நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஸோ இதில் வந்து நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். இங்கேயும் வந்து இதை மாதிரி செஞ்சாச்சு.
ஸோ நம்ம இதை மாதிரி வச்சுட்டு இப்போது இங்கே இதில் தீபம் ஏற்றிட்டு நம்ம கிட்ட பூஜை செய்வதற்கு காசுகள் நம்ம வச்சுருப்போம். குபேர காசு அல்லது ஒரு ரூபாய் நாணயம் நூற்றி எட்டு வச்சுருப்போம், அல்லது ஐந்து ரூபாய் நாணயம் நூற்றி எட்டு வச்சுருப்போம். அது எல்லார் வீட்லேயுமே இருக்கும் இல்லையா? இந்த பௌர்ணமி இரவில் காசுகளால், அதுவும் நூற்றி எட்டு காசுகளால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது மகத்தான ஒரு செல்வ வளத்தை, ஒரு செல்வ செழிப்பை நம்ம குடும்பத்திற்கு ஏற்படுத்தும். அந்த காசுகளை வைத்து அர்ச்சனை செய்வது நீங்கள் லக்ஷ்மி தாயார் சிலைக்கு வச்சு செய்யலாம், அல்லது இது இதை மாதிரி சிறப்பான தீபம் ஏற்றி நீங்கள் அதற்கு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் நூற்றி எட்டு நாணயங்களை வைத்து அர்ச்சிப்பது அப்படிங்கிறது எல்லாருமே தவறாமல் நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செஞ்சு பாருங்க. அட்லீஸ்ட் ஒரு ஆறு பௌர்ணமிகள் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல மகத்தான பலனை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இப்போ நம்ம தீபத்தையும் ஏற்றிடலாம். இப்போ நம்ம நெல்லிக்கனி தீபத்தை அழகாக ஏற்றியாச்சு, மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு பூவும் வச்சாச்சு. இப்போ நூற்றி எட்டு ஐந்து ரூபாய் நாணயங்களை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். நூற்றி எட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைங்க என்கிட்ட நூற்றி எட்டு காசு இல்லை, இருந்தாலும் நான் இந்த பூஜையை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அட்லீஸ்ட் இருபத்தி ஏழு காசுகளையாவது வச்சு நீங்கள் செய்யுங்க. இப்படி நீங்கள் அர்ச்சனை செய்யும்போது ஓம் சக்தியே போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சக்தியே போற்றி அப்படின்னு அந்த காசுகளை எல்லாம் வச்சிடுங்க. நடுவில் உங்களுக்கு அந்த எண்ணெய் தீர்ந்து நெய் தீர்ந்து தீபம் அணைஞ்சிட்டா நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா அது இடமே அவ்வளோதான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நீங்கள் எண்ணெயை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அர்ச்சனையை தொடர்ந்து செய்யலாம். அதில் ஒன்றுமே தவறு கிடையாது. ஸோ இதை மாதிரி நீங்கள் செய்யுங்க. பௌர்ணமியில் பச்சரிசி மேலே இந்த சில்லறை காசுகளை வைப்பது அப்படிங்கிறதே ஒரு பெரும் புண்ணியங்களை நமக்கு பெற்றுத்தரும். அதனால் எல்லாருமே இதை வந்து செய்யுமாறு நான் வந்து ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இன்றைக்கும் செய்யலாம், நாளைக்கும் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணிக்கு மேலேயும் நீங்கள் செய்யலாம். ஸோ இதை செஞ்சு பயனடைங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.